சங்கராபுரம் அருகே உள்ள கள்ளிப்பட்டு கிராமத்தில் இருநூறு ஆண்டு பழமை வாய்ந்த அருள்மிகு ஸ்ரீ திரௌபதி அம்மன் மகா கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்த கும்பாபிஷேகத்தில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் அருகே உள்ள கள்ளிப்பட்டு கிராமத்தில் பழமை வாய்ந்த அருள்மிகு ஸ்ரீ திரௌபதி அம்மன் மகா கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்த கும்பாபிஷேகத்தில் இரு தரப்பினரும் சேர்ந்து திரௌபதி அம்மனை வழிபட்டு கும்பாபிஷேகத்தை சிறப்பாக கொண்டாடினார்கள். இந்த கும்பாபிஷேகத்தில் இரு தரப்பினரிடையே ஏதேனும் அசம்பாவிதம் நடக்கக்கூடாது என்பதற்காக மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ரஜத் சதுர்வேதி உத்தரவின் பெயரில் பொறுப்பு டிஎஸ்பி தேவராஜ் தலைமையில் நூற்றுக்கும் மேற்பட்ட காவலர்கள் பணியில் ஈடுபட்டிருந்தனர். மேலும் இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு திரௌபதி அம்மனை வழிபட்டு அன்னதானம் வழங்கப்பட்டது. மற்றும் சங்கராபுரம் வெங்கட்டையர் தலைமையில் தென்பரப்பி சிவகார்த்திகேயன் சிவாச்சாரியார்கள் அவர்கள் மகா கும்பாபிஷேகத்தில் தலைமை தாங்கி நடத்தினர். இதில் சிறப்பம்சமாக மழை வேண்டி யாகசாலை பூஜை செய்து திரௌபதி அம்மனை வழிபட்டனர்.
விமான பீமர்தின்யே நம. திரௌபதி விமான பீமருத்ராண்யே நம. திரௌபதி விமான பீமருத்ரமூர்த்தியே நம. திரௌபதி விமான பீமருத்ராய நம. பூஜ்ய கவலாப சுகாசன.